அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னா ரொம்ப பிசலெல்லாம் இல்லைங்க. வீட்டில் இருந்த இட்லி மாவு பழைய மாவு இருந்ததில் நாங்கள் குழி பணியாரம் சுட்டிருக்கோம். ஸ்வீட்டு இது வெல்லம் போட்டு சுட்டிருக்கோங்க. இது இதுக்குன்னு குழி பணியாரத்துக்குன்னு மாவு அரைக்கணுன்னு இல்லை, இருக்கிற இட்லி மாவு பழசாயிருச்சுன்னா கூட நம்ம அதில் வெல்லம் தட்டி போட்டு சி ஸ்வீட்டாக செஞ்சுக்கிறலாம். காரமாக இருந்தால் வெங்காயம், கேரட்டு, இதெல்லாம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாலாம் நறுக்கி போட்டும் செஞ்சுக்கிறலாம். இன்றைக்கி நாங்கள் ஸ்வீட் பணியாரம் செஞ்சுருக்கோம், குழி பணியாரம். இங்கே பாருங்கள், ஆவி பறக்கிறது. இன்றைக்கி காலைக்கு காலையில் லன்ச்சு, காலை சாப்பாடு. நம்மளுக்கு இங்கிலீஷ் பீஸ் தெரியாது. காலை சாப்பாடு எங்கள் வீட்டில் குழி பணியாரம், இட்லி மாவில் செஞ்ச குழி பணியாரம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூடாக இருக்குது. இங்கே பாருங்கள், பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ இதாக சாப்பிட்டா நல்லா இருக்குது பாருங்கள். ஆவி பறக்குது. இந்த மாதிரி மாவு இருந்தாலும் குழி பணியாரத்துக்கு தான் ஆட்டணுன்னு இல்லை, இருக்கிற மாவில் நம்ம காரமாக சுட்டாலும் காரமாக சுட்டுக்கிறலாம், ஸ்வீட்டு வெள்ளை கட்டி போட்டும் சுட்டுக்கிறலாம். இந்த மாதிரி சுட்டு காலை சாப்பாடு ஒரே இட்லியும் தோசையுமா இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க எல்லோரும் சாப்பிடலாம்.